أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
காட்ட வேண்டும் என்பதற்காக இல்லாமல் எந்த அளவுக்கு தர்மம் செய்கிறார்கள் சொன்னால் அவர் வலதுகையிலே எவ்வளவு அள்ளி கொடுக்கிறார் என்பதை இடதுகைக்கு தெரியாது. அந்த மாதிரி தர்மம் செய்யக்கூடியவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால தான் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு. நீங்கள் எதை தான தர்மமாக செய்தாலும் செலவு செய்தாலும் அதை அல்லாஹ் தஆலா அதற்கு பகரம் கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒவ்வொரு மனிதனும் காலையில் எழுந்ததும் அவருடைய முன்னூத்தி அறுபது எலும்பு மூட்டுகள் சுகமாக இருப்பதற்காக அவன் தர்மம் செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதன் தூங்கி எழுந்தான் என்று சொன்னால் தூக்கம் என்பது ஒரு சிறு மரணம் என்று சொல்வார்கள். அந்த மரணத்திலிருந்து எழு எழு எழுகின்ற பொழுதுதான் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானி பாதமா அமாத்தனி, என்னை மரணித்த மரணிக்க செய்த பிறகு என்னை உயிராக்கி அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்ற வார்த்தையை சொல்லுகின்றோம். எனவே அந்த மரணத்திற்கு பிறகு எழுகின்ற சில மனிதர்கள் கைகால் விளங்காதவர்களாக பார்வையற்றவர்களாக எழுந்திருக்கின்றார்கள். அவ்வாறெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல நம்முடைய உடலில் ஆரோக்கியத்தை கொடுத்து அந்த ஆரோக்கியத்தோடு எழுந்து எழுந்திருக்க செய்வதற்காக நாம் தர்மம் செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் வசதியற்றவர்களாக இருக்கின்றோம், நாங்கள் எப்படி தர்மம் செய்வது என்பதாக கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் தங்களுடைய முன்னூற்றி அறுபது மூட்டுகளும் சரியாக இருப்பதற்காக, சுகமாக இருப்பதற்காக அவர்கள் தர்மம் செய்ய வேண்டும். இல்லாதவர்கள் சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் தர்மம் தான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் தர்மம் தான், அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் அதுவும் தர்மம் தான். நீங்கள் பாதையிலே கிடக்கின்ற கல் முள் போன்றவைகளை அகற்றினால் அதுவும் தர்மம் தான். நீங்கள் ஒரு வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறீர்கள், ஒரு முதியவர் நடக்க முடியாமல் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார், அவரை உங்களுடைய வாகனத்திலே உட்கார வைத்து அவர் செல்ல வேண்டிய இடத்திலே கொண்டு சேர்ப்பதும் தர்மம் தான். ஒரு பெரியவர், வயது முடிந்தவர், தன்னால் தூக்க முடியாத ஒரு சுமையை தூக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அந்த வழியை சென்றால் அந்த சுமையை எடுத்துக்கொண்டு அவர் செல்ல வேண்டிய இடத்தை கொண்டு சேர்ப்பித்தால் அதுவும் தர்மம்.
இந்த அளவுக்கு சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய முஸ்லிமான சகோதரரை பார்த்து புன்முறுவல் பூப்பதும் கூட தர்மம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக தர்மம் என்பது மனிதனுக்கு மிக அத்தியாவசியமான ஒன்று. அது பொருளால் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லி செய்வதாக இருந்தாலும் சரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் அதிகாலையிலே வானத்திலிருந்து இரண்டு மலக்குகள் இறங்குகின்றார்கள். அந்த இரண்டு மலக்குகளில் ஒருவர் துவா செய்கின்றார், மற்றொருவர் ஆமீன் சொல்கின்றார். இன்னொருவர் துவா செய்கின்றார், முதலாம் அவர் ஆமீன் சொல்கின்றார். அவர்கள் செய்யக்கூடிய துவா என்னவென்று சொன்னால், முதலாம் அவர் துவா செய்கின்றார், அல்லாஹும்ம அஅத்திக் முன்ஃபிகன் ஹலஃபன். யா அல்லாஹ், யாரெல்லாம் தர்மம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நீ பகரத்தை கொடு. பகரம் என்று சொன்னால், உதாரணமாக ஐம்பது ரூபாய் கொடுத்தால் திருப்பி ஐம்பது ரூபாய் கிடைப்பது என்று சொல்கின்றோமே, அது மாதிரி இந்த உலகத்தில் செய்யக்கூடியதற்கு இந்த உலகத்திலும் பகரம் கிடைக்கட்டும், மறுமையிலும் அவருக்கு பகரம் கிடைக்கட்டும் என்ற முறையில் அல்லாஹும்ம அஅத்தி முன்ஃபிகன் ஹலஃபன் என்று அவர் துவா செய்கின்றார். இரண்டாவது மலக்கு துவா செய்கிறார், அல்லாஹும்ம அஅத்தி மும்சிகன் தலஃபன். யா அல்லாஹ், யார் தர்மம் செய்யாமல் பொருளை தடுத்து வைத்துக் கொள்கின்றாரோ அவருக்கு நீ அழிவை கொடு என்பதாக துவா செய்கின்றார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு நாளும் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் ரமலான் மாதத்தில் மட்டுமல்ல, ரமலான் மாதத்தில் செய்ய வேண்டியதுதான் இந்த தான தர்மம் என்பது. ரமலான் மாதத்தில் மட்டுமல்ல.